சார் வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷால்.
சி வி சண்முகம் அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாரு. உங்களுக்கு என்னடா இப்படியே கேட்கிறார், அவர் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு என்னடா அதிமுக ஒருங்கிணைப்பு பத்தி, அதிமுக எதுக்கு ஒருங்கிணைப்புகளை வாய்ப்பே இல்லைன்றார்.
இவரு கோட்டை விட்டுட்டாரு பாவம். அடியாளா அவரை எடப்பாடி பயன்படுத்துறாரு. எனக்கு எதிராக வழக்கு போட சொன்னதும் எடப்பாடி தான். அடியாளா பயன்படுத்துறாரு சி வி சண்முகத்தை. ஒரு கெஞ்சிமேனா இருக்கிறாரு சி வி சண்முகம். அப்படிதான் நாடார்கள், சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரசு மரபெறும்போது அடிமையா இருந்து ஜெயலலிதா கிட்ட சசிகலா கிட்ட ஏதாவது பலன் கிடைக்காதான்னு இருந்தவர் தானே சி வி சண்முகம். மறுக்க முடியுமா சி வி சண்முகம் காரு? நடந்த விஷயத்தை சி வி சண்முகத்தால மறுக்க முடியுமா? நடந்தது ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். நாங்க தான் ஜெயலலிதாவை ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சார ஆட்சி, கந்துவட்டிக்காரன் ஆட்சின்னு ஜெயலலிதாவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி தேவேந்திர குல வேளாளர், வெள்ளாளர், முஸ்லீம், யாதவர் எல்லாத்தையும் திருப்பிடுவோன்னு பயந்து எங்க டீமோட அதிரடி அரசியலுக்கு பயந்து தான் ஜெயலலிதா கள்ள இருக்கக்கூடிய ஜாதியை நாடார்கள், சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட மரபு அரச மரபினர் என்னாரு. அப்ப அடிமையா தானே சி வி சண்முகம் நீங்க இருந்தீங்க. எடப்பாடி தூண்டுதல்ல அடியாளா எனக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கீங்க. இதுதான் உங்களோட ஸ்டேச்சர்.
மறுபடியும் விமர்சிக்கிறீங்க, ஏற்கனவே ஒரு வழக்கு வேற இருக்கு.
வரட்டு வரட்டு வரட்டு. எப்பா நம்ம வந்து வன்முறையில நம்ம நம்பிக்கை இல்லாதவன்பா. ஐயா சொன்னாரு, எந்த காலமும் வன்முறை சந்தனம் உனக்கு வரக்கூடாது, உயிருக்கு நீ பயப்படக்கூடாது. அதுதான் நியாயம். நம்மகிட்ட இருந்ததுன்னா யாருன்னாலும் நம்ம எதிர்த்து நிற்போம். சி வி சண்முகம் அடிமையா இருந்தவர் தான். இப்பவும் எடப்பாடிக்கு ஒரு அடியாளா தான் நிற்கிறாருங்கிற உண்மையை நம்ம சொல்றோம். இதுல என்னப்பா இருக்கு?
இல்ல ஏற்கனவே இந்த ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற அந்த குழுவுல ஒரு ஆறு பேர் முன்னாள் அமைச்சர்கள் போனதா சொன்னாங்க. அதுல ஒருத்தரா இருந்தவர் தான் சி வி சண்முகம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அவரே எதிர்த்து பேசுறாருன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு ஹோல்டுல இருக்காருன்னு பாருங்களேன்.
கட்சியில ரெட்டலை அவர்கிட்ட இருக்கனால ரெட்டலையில கையெழுத்து போ கண்டெஸ்ட் பண்ண விரும்பக்கூடியவங்க எல்லாம் எடப்பாடி கூட இருக்காங்க. இதுதான் உண்மை.
எடப்பாடி எதிர்க்க முடியாது போலயே கட்சிக்குள்ளேயே யார் இருந்தாலும்.
அதுதான் நான் சொன்னேன். சி வி சண்முகம், இவர் கே பி முனுசாமி, தங்கமணி, வேலுமணி எல்லாருமே தங்கள் பவரை ஓபிஎஸ்க்கு எதிராக ஒற்றை தலைமைன்னு கொடுத்துட்டு இப்போ பரிதி வச்சு நிற்கிறாங்க. ஒற்றை தலைமையானதுல பதிமூணு சதவீத ஓட்டு போயிட்டுங்கிறத சி வி சண்முகத்தால கேட்க முடியுதா? முக்குலத்துறை இல்லாத விளவங்கோட்டில் நாலாவது போயிட்டு ரெட்டலைங்கிறத கேட்க முடியுதா?
ம்
அடிமையா தானே இருக்காரு சி வி சண்முகம்.
ம்
சீமானு கீழே புதுச்சேரியில் அதிமுக நாலாவது போயிட்டுங்கிறத கேட்க முடியுதா? அடிமையா தானே இருக்கிறாரு சி வி சண்முகம்.
பிரிஞ்சு போனவங்களா துரோகிகள், துரோகிகளை தான் நீக்கி இருக்கோம், அவங்கள மறுபடியும் ஏத்துக்க முடியாதுன்றாங்க.
சரி, அவங்க கட்சி அவங்க எதுங்க, அது எடப்பாடி கட்சி தாங்க. அது மைனஸ் ஆகும், பலகீனப்படுங்க. அந்த கட்சி எடப்பாடி கட்சி தாங்க.
ம் ம் டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு இந்த ஒரு ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
டெல்லியும் இருபது சதவீதம் ஓட்டு வேணும்னு தானங்க இருப்பாங்க.
ம்
இருபது சதவீத ஓட்டு அவங்களுக்கு வேணும்னு இருப்பாங்க. அங்கே இருபது சதவீத ஓட்டுன்னா சாதாரண இதா?
இருபது சதவீத ஓட்டுன்றது வேறங்க சார், வெற்றிக்கு வேணும்ல ஒருங்கிணைப்பு.
வெற்றி எடப்பாடி தலைமையில எந்த காலமும் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. ஸ்டாலின் இசை வேளாளர், காஸ்ட் நியூட்ரல். எடப்பாடி ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கான கட்சி. நான் வன்னியர் எப்படி ஓட்டு போடுவான், நான் வேளாளர் கவுண்டர் எப்படி போடுவான்? அவனுக்கு என்ன கெயின் இருக்கு எடப்பாடி எடப்பாடிக்கு ரெட்டலையில ஓட்டு போடுறதுல?
இல்ல இல்ல டெல்லி என்ன பிளான்ல தான் இருக்கு? எடப்பாடி பழனிசாமியோட இந்த கூட்டணியில என்ன பிளான்ல இருக்கு, என்ன எப்படி பாக்குறாங்க அவங்க?
அண்ணாமலை பலத்துக்கு ஏற்ற சீட்டு வாங்கிடணும்னு கொடுத்துருக்காரு. ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை சீட்டு வாங்கணும்னு கொடுத்துருக்காரு.
அண்ணாமலை கொடுத்துருக்காரா? நயினார் நாகேந்திரன்
பிஎம்ஓல அண்ணாமலை கொடுத்துருக்காரு.
இல்ல டெல்லி என்ன என்ன விரும்புது இங்க எடப்பாடியை வைத்து என்ன செய்ய விரும்புகிறது?
அது இப்போ நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லிட முடியாது. அண்ணாமலை வெளியேறக்கூடாதுங்கிற எண்ணம் பிஎம்ஓவுக்கு இருக்குது. எதியூரப்பா மாதிரி, உமா பாரதி மாதிரி, கல்யாண் சிங் மாதிரி யாருமே மோடி தலைமையில் வெளியேறலை. மொத இது மோடி தலைமையை விட்டு இவர் வெளியேறக்கூடாதுன்னு அண்ணாமலை பாஜக பிஎம்ஓ பார்க்குறாங்க. வெளியேறக்கூடிய முடிவு எடுத்தாலும் மோடிக்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த முடிவு எடுப்பார் அண்ணாமலை. ஒரு ப்ரொபோசலை கொடுப்பாரு, அந்த ப்ரொபோசலை மோடி எடுத்துக்கிட்டா உள்ளே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்லி பாஜக இப்போ அண்ணாமலைக்கு முடிவு, தமிழக பாஜகவின் முகம் அண்ணாமலை தாங்கிறத துக்ளக்கில் ஆடிட்டர் குரு குருமூர்த்தியே சொல்லிட்டார். அவர் ஒன்றும் ஸ்டாலின் அவர் ஒன்றும் ஸ்டாலினுக்கு ஆள் கிடையாது, அப்படி சொல்கிறது வக்கரமானதுங்கிறத அதையும் சொல்லிட்டார். ஸோ தமிழக பாஜக பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கில் அதுக்கு முகமாக இருக்கிறவர் அண்ணாமலை. ஸோ அவரை சரியாக ஹேண்டில் பண்ணுங்கிறது தான் இப்போ பிஎம்ஓட எண்ணம்.
ஒருங்கிணைப்புக்கான முயற்சியில டெல்லி பிஜேபியினுடைய அந்த நிலைப்பாடு பண்ணுவாங்க சார்.
ஒருங்கிணைப்புங்கிறது நான் சி வி சண்முகம் சொல்லக்கூடிய அந்த கருத்தை தான் நான் வைக்கிறேங்க. எனக்கு ஒருங்கிணைப்பு சாத்தியம்னு நான் நினைக்கலங்க. ஓபிஎஸ் வந்து டிஎம்கே ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார், தெளிவாக ஓப்பன் பண்ணிட்டார். அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல் இடத்துல
இல்ல பிக பிறகும் வந்து திமுகவால விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அந்த செட்டில் ஆகிறது வரை எல்லாரும் அப்படி தாங்க இருப்பாங்க. மூணு தடவை பார்த்துட்டாரா இல்லையா? ஓப்பன் பண்ணிட்டாரா இல்லையா? ஓப்பன் பண்ணிட்டாரா இல்லையா?
ம். இல்ல ஒருங்கிணையருன்ற விருப்பத்தை தானே சார் இப்பயும் ஓபிஎஸ் இருக்காரு.
ஒருங்கிணைந்ததுன்னா ரெட்டை தலைமை, அவங்க பொதுச் செயலாளர் செல்லாதுன்னு சொல்லிக்கிட்டு ஓபிஎஸ் க்கும் இபிஎஸும் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு கொடுத்தா ஓபிஎஸ் ஏற்றுக்குவார். அது கொடுப்பாங்களா? நடக்குமா?
இல்ல டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் மிஸ் பண்றதுக்கு பிஜேபி தயாராகுதா? விரும்புறாங்களா அதை?
இது சம்பந்தமான உண்மைகளை ஓபிஎஸும் டிடியும் அறிவார்கள்.
ஏன் சார் நீ நீங்க அறிவீங்கல்ல?
அவங்க அறிவாங்க, நான் அறிஞ்சதுனால அவங்களும் அறிவாங்க.
இல்ல சார், இது இல்ல நான் கூட்டணி கணக்குகளை வச்சு கேட்கறேன். ஏன்னா இப்போ வெற்றி பெறணும்னா இவங்க கண்டிப்பா வேணும்.
நம்ம எடப்பாடி தலைமையில வெற்றி பெற முடியாதுப்பா.
சார் நீங்க சொல்றீங்க சார், எடப்பாடிக்கே உண்மை தெரிஞ்சால் பிஜேபி ஜெயிக்கணும்ல, அவங்களுக்கும் வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும்.
பிஜேபிக்கு இருபத்தொம்போது தான்பா முக்கியம், இருபத்தாறு அவ்வளோ முக்கியம் இல்லை. பைப்போலரை உடைச்சி காங்கிரஸ் இங்கே நாற்பது சீட்டு வர்றதை உடைக்கிறதா மோடிக்கு முக்கியம். மோடிக்கு லாயலிஸ்டான எங்களுக்கும் அதான் முக்கியம்.
இல்ல இல்ல கரெக்டா சொல்லுங்க. பிஜே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியினுடைய வியூகம் தான் என்ன, என்னதான் எதிர்பார்க்கறாங்க?
அதாவது நாம டெல்லி கொடுத்துருக்கிறது எடப்பாடி எம்பவர் பண்ணுனா அவர் காங்கிரஸுக்கு இருபத்தஞ்சு சீட்டு இருபத்தொம்போது ஆஃபர் பண்ணுவார்.
ம்
அப்போ மோடி ஏமாளின்னு நிற்க முடியாது.
ம்
ஸ்டாலின் எதிர்ப்பாளர்கள்ங்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நாம ப்ரோ மோடி, ஆன்டி ஸ்டாலின் கிடையாது. மோடிக்கு எது நன்மையோ அதைத்தான் நாம பண்ணுவோம். அதை பிஎம்ஓக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சத்திரியன் குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, இல கணேசன் போன்ற பெரிய பெரிய ஜாம்பவான்கள் முதலைகள் எல்லாம் மீறி நம்ம கருத்து சசிகலா அம்மையார் விஷயத்துல ஜெயித்துனா மோடிக்கு எது நன்மையோ நம்ம அதை சொன்னோம். மற்றவங்க நெகட்டிவிட்டியை மோடிக்கு முதுகுக்கு பின்னாடி வந்து யாரும் சொரிஞ்சிட முடியாது. மோடிக்கு எது நன்மையோ அங்கே தான் பாஜகவில் நடக்கும். மோடிக்கான நன்மையை நாம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் முன்னெடுத்துட்டு போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் முத்துராமலிங்க தேவருக்கு அந்த பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கை வச்ச பிறகு தென்பகுதிகளில் எப்படி சார் மக்கள் ஃபீல் பண்றாங்க?
வரட்டு பார்ப்போம். எங்க அது தப்பு இல்லை, கோரிக்கை நயினார் வச்சிருக்கிறாரு. முத்துரமேசு நாடார் சங்கங்கள்லாம் ஐயா தாணுலிங்க நாடார் கேரளா எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், இந்துக்களின் காவலராக திகழ்ந்தவர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்களவை தொகுதியில் ரெக்கார்ட் பிரேக் வாக்கெடுத்து வெற்றி பெற்றவர். அதை நரசிம்மராவ் தான் அப்புறம் நந்தியாலில் முறியடிச்சார். ஸோ அந்த அளவுக்கு செல்வாக்கு பெற்ற ஐயா தாணுலிங்க நாடாருக்கும் பாரதரத்னா வேணும்னு நா நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க இந்து முன்னணியில் அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் அதை கேட்குறாங்க. சீமான் பாரதியாருக்கும் வஉசிக்கும் பாரதரத்னா கேட்குறாப்புல. இப்போ எடப்பாடி ஒரு ஜாதி அரசியலுக்கு பண்ணாருன்னா நான் அந்த இடத்துல பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் வள்ளலார் கணியாருங்கிறத நான் பதிவு பண்ணிட்டு தான் என் கருத்தை சொல்கிறேன். எடப்பாடி ஒரு ச ஜாதி அரசியல் பண் பண்ணாருன்னா மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா அதை அடித்து சீமான் தூக்குறாரு. பாரதியாருக்கு ஏன் காங்கிரஸும் பாஜகவும் கொடுக்கல, வஉசிக்கு ஏன் காங்கிரஸும் பாஜகவும் கொடுக்கலன்னு பிராமணரான பாரதியாரையும் வெள்ளாளரான வஉசியையும் முன்னுக்கு எடுத்து சீமான் எடப்பாடிக்கு ஜாதி அரசியலை அப்படியே தலைகளாக கவுத்து போடக்கூடிய அளவுக்கு இன்னொரு ஜாதி அரசியலை சீமான் பண்றாரு. சீமான் தான் எடப்பாடிக்கு செல்வாக்க கடுமையாக குறைச்சிட்டு இருக்கிறாரு.
ம்
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு சதவீதத்தில் இருந்த சீமான் இன்னைக்கு எட்டுக்கு வந்திருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் வந்திருக்கிறாரு. சீமான் திமுக பலகீனப்படுத்தவே இல்லை. சீமானால தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகுறாங்க. எடப்பாடியோட தவறான அரசியல்கள், எடப்பாடியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டு, இப்படி சி வி சண்முகம் போன்றவங்களாம் வச்சு என் மேலே வழக்கு தொடுக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட வேலையால் எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு குறைஞ்சிட்டு இருக்கிறாரு. வண்ணார்கள் எடப்பாடி கிட்ட பலன் இல்லைன்னு நினைக்கிறாங்க, நாவிதர்கள் நினைக்கிறாங்க, குயவர்கள் நினைக்கிறாங்க, முத்தரையர்கள் நினைக்கிறாங்க, நாடார்கள் நினைக்கிறாங்க, செங்குந்தர்கள் நினைக்கிறாங்க, தேவேந்திரகுல வேளாளர் நினைக்கிறாங்க. இவங்களெல்லாம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி சீமான் வந்து தட்டி தூக்குறாரு. திமுக எதிர்ப்புல எம்ஜிஆர் சீமான் எப்படி அடிக்கிறாரு? நீ என்ன சொல்லுவ? சி வி சண்முகமும் எடப்பாடியும் நீங்க என்ன சொல்லுவீங்க? எம்ஜிஆர் தான் கலைஞரை சிஎம் ஆட்டே ஆக்குனாருன்னு. சீமான் என்ன சொல்றாரு?
நெடுஞ்செழியன் சீமான் சிஎம் ஆயிருக்கணும், ஒரு கொடுஞ்சனியும் சிஎம் ஆனதுனால தமிழனுக்கு பெரிய பெரிய பின்னடைவுன்னு சொல்றாரு. அப்போ முதலியார்கள் ஓட்ட சீமான் குறி வைக்கிறாரு. அதுக்கு எம்ஜிஆர் நடவடிக்கையே அடிச்சு குறி வைக்கிறாரு. புரியுதுங்களா? அப்ப நீங்களும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து வன்னியர் கட்சி மாதிரி உங்க கட்சியை ஆக்கிட்டீங்க. அப்போ அதிமுக ரெட்டலைக்கு போட்ட முதலியார்களை சீமான் நாசுக்கா குறி வைக்கிறாரு. விக்கிரவாண்டியில கண்டஸ்ட் பண்ணாம போயிட்டீங்க, அது அச்சப்பட்டு போனதுன்னு நான் வன்னியர்களை சீமான் குறி வைக்கிறாரு. ஸோ எடப்பாடியை சீமான் தான் பெரிய அளவு பலவீனப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இதை துக்ளக்கில் கட்டுரை எழுதுனா குருமூர்த்தியை நான் பாராட்டுவேன். திருமணி வைத்தியநாதன் இதை இந்த செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா வைத்தியநாதன் பாராட்டுறேன். என் பாராட்டை வாங்குவாங்களா என்னவான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம், ம். செங்கோட்டையன் இந்த ஒருங்கிணைப்புக்கான முயற்சியில பத்து நாள் கெடுவெல்லாம் தாண்டி வந்ததுனால தீவிரமா இறங்கிட்டு இருக்காரு.
அது மற்ற அஞ்சு பேரும் சொல்லலைன்னா ஃபிசில் அவுட் ஆகும்னு சொன்னேன். அவர் பத்து நாள் கெடுன்னு கெடு விதிச்சிருக்க கூடாது.
ம்.
செங்கோட்டையன் வந்து இப்போ தனிமையாக தான் நிற்கிறாரு.
ம்.
டெல்லி பாஜக அவரை பார்த்ததுல எடப்பாடி அச்சப்பட்டு நிற்கிறார், அவ்வளவுதான்.
இல்ல இல்ல செங்கோட்டையனுக்கு டெல்லி பாஜக உதவி செய்கிறதா? ஏன்னா மறுபடியும் போய் பார்த்துட்டுலாம் வந்தாரு.
மறுபடி பார்த்தது பிளஸ், அதனால தான் எடப்பாடி பதறிட்டு போனார்.
ஆ. இல்ல அதுக்கு பிறகு அவங்களுடைய கைடன்ஸ் இருக்கான்ற செங்கோட்டையன்.
எல்லாம் குழப்பத்துல தான் இருக்குன்னா நான் கண்ணை மூடிட்டு ஆசையை சொல்ல முடியாது.
ம்.
நாம சில மூவ்ஸ் பண்றோம், அது எப்படி வருதுன்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
செங்கோட்டையனை பார்க்க போறோம் நீங்களே, என்னங்க சார் ஆச்சு?
இன்னும் பார்க்கலண்ணா, பார்க்கல, பார்க்க போகணும்.
ஆ, ஆ, ஆ. பார்த்து அட்வைஸ் பண்ணுவீங்க.
அட்வைஸ் இல்லை, அண்ணனுக்கு தெரியாது இல்லை, எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர்.
ம்.
நம்ம அவரோட ஒரு நலம் விரும்பின்னு அண்ணனுக்கு தெரியும், அவ்வளோதான்.
ம், ம். இப்ப திடீர்னு சசிகலா ஆதரவாளர்கள்லாம் சில பேர் வெளியில வர ஆரம்பிக்கிறாங்க, வெளில வந்து பேட்டி கொடுக்குறாங்க. எனக்கே பேட்டி கொடுத்தாங்க. அஹ் சசிகலா வந்து ஒன்னும் செய்யல, ஒன்னும் செய்ய முடியலன்றாங்க. அவங்களுடைய நிலைப்பாடு என்னவாதான் இருக்கு?
இவங்க நம்ம சகோதரி நாங்குநேரி அந்த பொண்ணு வெண்மணி அந்த பிள்ளை, அந்த நம்ம சகோதரி நம்ம பொண்ணு அவ அவங்க பேட்டியை சொல்கிறீங்களா?
வெண்மதி. வெண்மதி. ஆமா.
சகோதரியோட பேட்டியை நான் பார்த்தேன். சரி, அவங்களுக்கு சில உணர் உணர்வுகள் ஆதங்கள் இருக்குது. எவ்வளோ நாள் தான் அரசியலில் வெயிட் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் அவங்க ஒரு சசிகலா லாயலிஸ்ட் தான்.
ம், ம், ம். இல்ல சசிகலாவுடைய ஸ்டாண்ட் அவங்களுடைய அரசியல்ல அவங்களுடைய நிலை என்னவா இருக்கு இப்போதைக்கு?
சசிகலா ஜிஎஸ்டிக்கெல்லாம் வரவேற்றிருக்காங்களே,
இல்ல வ- அந்த நிலைப்பாட்டை கேட்கல, அ- அவங்களுடைய செல்வாக்கு என்னவா இருக்குன்னு கேக்குறேன் களத்துல.
ஸ்டேச்சர் உள்ளவங்க. ஜெயலலிதா மரணத்தில் உண்மையில் உள்ளபடியே வருத்தப்பட்டிருப்பாங்க. ஜெயலலிதாவுக்கு உயிர் தோழி, பெரிய ஸ்டேச்சர் உள்ளவங்க.
ரொம்ப பிடிமானம் இருக்கா இனி அவங்களுடைய அரசியல் களத்துல வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற அளவுக்கு, பாதிக்கிற அளவுக்கு, அட்லீஸ்ட் அதிமுக ஓட்டு பர்சன்டேஜ்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு?
இருபத்தி ஒண்ணுல அவங்க துஷ்யந்த் சௌதாலா ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி தினகரனை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்குன்னு நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அப்போவே தினகரனை ப்ரொஜெக்ட் பண்ணி நின்றுருக்கணும். தன்னோட ஃபுல் ஸ்ட்ரெக்தையும் இருபத்தி ஒண்ணுல தினகரன் பின்னாடி கொடுத்துருக்கணும். அதில் தவறிழைச்சதாக தான் நான் பார்க்குறேன்.
ம், ம், ம். இனி அவங்களுக்கு அரசியல் களத்துல பெரிய அளவுக்கு ஒன்றும் இருக்கிறதா நினைக்கலையா?
இப்போ நான் அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் எதிராக நம்ம எப்படி நின்னோன்னு நம்ம தெரியும். மீண்டும் மீண்டும் அவங்கள போட்டு கிண்டி கிண்டி கேள்வி கேட்குறியப்பா. உயர்ந்த ஸ்டாச்சர் உள்ளவங்க ஜெயலலிதா மரணத்தில் உள்ளபடியே வருத்தப்பட்டிருப்பாங்க. ஜெயலலிதா தோ தோழிங்கிற உயர்ந்த ஸ்டாச்சர் உள்ளவங்க, விடுப்பா.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.